கோவையில் செயல்பட்டு வரும் கே கே பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் நவீன வசதிகளுடன் கூடிய குடியிருப்புகள் குறைந்த விலையில் கட்டித்தரப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கவுண்டபாளையம் KNG Pudur சாலையில் புதிதாக நவீன தரத்திலான 11 சொகுசு குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த குடியிருப்புகளின் உரிமையாளர்களிடம் சாவி ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கே கே பில்டர்ஸ் நிறுவன மேலாண்மை இயக்குநர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அந்நிறுவன ஊழியர்கள் மற்றும் புதிதாக குடியிருப்புகளை வாங்கியவர்கள் என திரளானோர் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய கார்த்திக், தங்கள் நிறுவனம் சார்பில் ஏராளமானோருக்கு வீடுகள் கட்டித்தந்துள்ளதாகவும், தற்போது அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய வில்லா குடியிருப்புகள் அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன முறையில் தரமான கட்டுமான பொருட்களை உபயோகித்து அமைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களது வசதிக்கு ஏற்ப அவர்களின் ஆலோசனையின்படியே குடியிருப்புகள் அமைத்து தருவதாகவும் குறிப்பிட்ட அவர், காலத்திற்கு முன்பாகவே குடியிருப்புகளை கட்டித்தர வேண்டும் என்ற குறிக்கோளின் அடிப்படையில் தங்கள் நிறுவனம் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.